வாழ்க்கையில் உயர கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். பாராட்டு விழாவில் அறிவுரை. பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. மகாத்மா காந்தி பொது சேவை மையம் மற்றும் கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் சார்பில் பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பணமுடிப்பும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் முன்னாள் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலருமான மரு கணேசன், மகாத்மா காந்தி பொது சேவை மைய தலைவர் நௌசாத், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பேபி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், சமூக அலுவலர் இந்திரஜித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பேசும்போது, மாணவ பருவத்தில் கல்வி கற்பது மட்டுமே மிக முக்கியமான பணியாக உள்ளதால் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கும்போது சமூகத்தில் மேம்படவும் உயர்ந்த நிலைக்கு எட்டவும் முடியும் என்றார். அதுபோல சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டியது அவசியம். கல்வியில் மேம்படுவதற்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வயதில் வேலைவாய்ப்புக்கான மொழியறிவு, கணினி கல்வி மற்றும் இதர திறன்களை உருவாக்கிக் கொள்ளுதல் அவசியம் என்றார். தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற இலக்கியா, இரண்டாம் மதிப்பெண் பெற்ற சோனியா, ஃபாத்திமா மிஸ்ரி, மூன்றாம் பரிசு பெற்ற அனிஷா ஆகியோருக்கும், பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற முகமது சிம்மாக், இரண்டாம் பரிசு பெற்ற தினேஷ்குமார், மூன்றாம் பரிசு பெற்ற கோகுலன் ஆகியோருக்கும் பரிசு மற்றும் பணமுடிப்பும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி கணினி ஆசிரியர் மூர்ஜித் வரவேற்றார். முடிவில் முதுகலை ஆசிரியர் தண்டபாணி அவர்கள் நன்றி கூறினார்.
வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அவனை இதுவரைக்கும் படிப்பதற்கும் படிக்க வைப்பதற்கும் தொண்டு நிறுவனங்கள் தயாராகின்றன. அது இல்லாம நமக்கு இப்போ கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் அப்படின்னு பல்வேறு வகைகளில அளிப்பதற்கான வழிகள் இருக்கு. ஆனா என்ன வேணும் நமக்கு?
நம்ம உருவாக்கிக்கணும். மீண்டும் சொல்றேன், கை தட்டுறது நம்மளுடைய வேலையிலே கை தட்டுதல் பெறுவதற்கான முயற்சி நீங்கள் ஒவ்வொருத்தரும் எடுக்கணும். அப்பதான் வந்து உங்களால் நீங்கள் வந்து எப்போவுமே நம்ம அடுத்தவங்களை வந்து பாராட்டிக்கிட்டே இருப்போம், அடுத்தவங்களை வந்து இது பண்ணுறவங்களோட பாராட்டுதலை பெறுபவர்களாக நீங்கள் மாறணும். அதுக்கான ஒரு உத்வேகம் தான் சார் சொன்ன மாதிரி. ஒரு காலத்தில் படிக்கிறதுக்கு புக்கு கிடைக்கிறது தான் கஷ்டம். பாதி விலைக்கு வாங்கி.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து போதுமான அளவுக்கு நிறையவே அரசாங்கம் வந்து கல்விக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா? நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிரமங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் மென்மேலும் வந்து உங்கள் வாழ்க்கையில வளரணும் அப்படின்னா.